ஆபிரகாம், தற்போது பத்திரப்பதிவு துறையில் ஒரு மெகா வசூல் வேட்டை தொடர்பாக ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கிறது. மாநில லஞ்ச ஒழிப்பு கூட்டமைப்பு தலைவர் ராஜலிங்கம் என்பவர் ஆளுநர், முதலமைச்சர், தலைமை நீதிபதி, அமலாக்கத்துறை உள்ளிட்டோருக்கு இந்த புகார் மனுவை அனுப்பி அனுப்பியிருக்கிறார். இந்த புகார் மனுவை பொறுத்தவரை டிடிசிபி அப்ரூவல் பெற்று அந்த நிலத்தை வாங்குபவர்கள் லே அவுட் பிக்சேஷன் செய்ய வேண்டும் என்றால் அமைச்சரின் உதவியாளருக்கு ஒரு ஏக்கருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் லஞ்ச பணம் கொடுத்தால் மட்டுமே அந்த லே அவுட் பிக்சேஷன் செய்யப்படும் என்று வாய்மொழி உத்தரவு அனைத்து மாவட்ட பதிவாளர்களுக்கும் பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக மாநில லஞ்ச ஒழிப்பு கூட்டமைப்பின் தலைவர் ராஜலிங்கம் ஒரு புகார் மனுவை வழங்கியிருக்கிறார். தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் ஏக்கர் கணக்கில் நிலத்தை வாங்கும் மனை வணிகர்கள் அதனை டிடிசிபி அப்ரூவல் பெற்று லே அவுட் பிக்சேஷன், அதாவது மனைப்பிரிவு மதிப்பு நிர்ணயம் அளிக்கப்பட்ட சான்று பெறுவதற்காக ஒரு ஏக்கருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வரை வசூல் வேட்டை நடத்தப்படுவதாக புகார் எழுந்திருக்கிறது. இதில் மாநில லஞ்ச ஒழிப்பு கூட்டமைப்பு கூறும் புகார் என்னவென்றால், ஒரு ஏக்கர் மதிப்பு நிர்ணயத்திற்கு, அதாவது ஒரு ஏக்கர் நிலத்தை லே அவுட் பிக்சேஷன் செய்வதற்கு இரண்டு லட்சம் ரூபாயை அமைச்சர், பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியின் பி ஏ என்று அழைக்கப்படும் முருகேசன் மற்றும் குமார்.